வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் பப்பாளி பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு சில தீமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். என்னது பப்பாளி பழம் தீமைகளை கொண்டிருக்கா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியமாக பார்க்கலாம். ஆனாலும் அதுவும் உண்மைதான் மக்களே. ஏன்னா நம்ம எந்த ஒரு உணவுப் பொருளுமே அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்படி எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா அது தீமைகளை தான் நமக்கு ஏற்படுத்தும். ஸோ பப்பாளி பழமும் அப்படி தான். இதை நம்ம அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது நன்மைகள் கிடைக்கிறதுக்கு பதிலாக நமக்கு தீமைகள் தான் கிடைக்கும். பப்பாளி பழம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இதயம் ஆரோக்கியமாக இருக்கும், நீரிழிவு பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபடலாம். ஸோ குறிப்பாக செரிமானம் நமக்கு நன்றாக இருக்கும், தோல் ஆரோக்கியம் மேம்படும். அப்புறம் நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய பிளேட்லெட்டுகளினுடைய எண்ணிக்கையை அதிகரிக்கிறதுல பப்பாளி இலை சாறு எல்லாமே முக்கிய பங்கு வகிக்குது. ஆனால் பப்பாளியாக இருந்தாலும் பப்பாளி இலை சாறாக இருந்தாலும் அளவோடு தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ அது எந்த அளவுகளை எடுத்துக்கணும், எந்த அளவை தாண்டி எடுத்துக்கொள்ளக்கூடாது, அப்படி எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும், எந்தெந்த உணவுப் பொருட்களோட குறிப்பாக பப்பாளியை சேர்த்து சாப்பிடக்கூடாது அப்படின்ற அனைத்து தகவல்களை பற்றியுமே நம்ம விரைவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல நம்ம பப்பாளி பழத்தை எந்த அளவுக்கு எடுத்துக்கொள்ளணும், எந்தெந்த நேரங்களில் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்ற அந்த கால இடைவெளிகளையும் அளவுகளையும் தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா அந்த அளவுகளும் கால இடைவெளிகளும் நமக்கு தெரியாமல் போகிறதால தான் அளவுக்கு அதிகமாக நம்ம சாப்பிட்டு பல விதமான தீமைகளுக்கு வந்து உட்படுறோம். ஸோ இப்போ பப்பாளி பழத்தை நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு நமக்கு வந்து ஒருவருக்கு வந்து பார்த்தோம்னா நூறு கிராமில் ஆரம்பித்து நூற்றி இருபதுலேருந்து அல்லது ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வரைக்குமே பப்பாளி சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு எடுத்துக்கொண்டாலே போதுமானது தான். அதுக்கு மீறி நீங்கள் பப்பாளி பழங்களை சாப்பிட்டீங்கன்னா நன்மை கிடைக்கிறதுக்கு பதிலாக உங்களுக்கு தீமை தான் கிடைக்கும். இதே நீங்கள் பப்பாளி இலை சாறு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஒரு மூணு டீஸ்பூன்லேருந்து அஞ்சு டீஸ்பூன் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். அல்லது ஐந்துலேருந்து ஆறு டீஸ்பூன் வரைக்குமே உங்களுக்கு வந்து போதுமானது தான். ஸோ ஆறு டீஸ்பூனுக்கு மேலே நீங்கள் பப்பாளி இலை சாறு எடுத்துக்கொள்ளும் போது அது உங்களுக்கு வயிற்றுப்போக்குக்கு வந்து வழிவகுக்கலாம், வாந்தி ஏற்படக்கூடிய உணர்வை கூட தூண்டலாம். அதனால் நீங்கள் பப்பாளியோ பப்பாளி இலை சாறையோ அளவாக தான் எடுத்துக்கொள்ளணும். எப்போதுமே நீங்கள் பப்பாளி வந்து உணவுகளை சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த உணவுகளை சாப்பிட்றதுக்கு முன்னாடி இரண்டிலிருந்து மூன்று மணி நேரத்துக்கு முன்னாடியே பப்பாளி பழங்களை சாப்பிட்றணும். இப்போ காலை உணவுகளை சாப்பிட்றீங்கன்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் பப்பாளி பழங்களை சாப்பிட்றணும். அல்லது நீங்கள் காலை உணவு சாப்பிட்டுட்டீங்க அல்லது மதிய உணவோ இரவு உணவோ நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா பப்பாளி பழங்களை வந்து நீங்கள் உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இரண்டிலிருந்து மூன்று மணி நேரத்துக்கு அப்புறமாக வந்து சாப்பிட்லாம். எப்படி நீங்கள் பப்பாளி பழங்களை சாப்பிட்டாலுமே அந்த உணவுகளை சாப்பிட்றதுக்கு முன்னாடி இரண்டிலிருந்து மூன்று மணி நேரம் அல்லது உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சாப்பிட போகிறீங்கன்னா இரண்டிலிருந்து மூன்று மணி நேரத்துக்கு அப்புறமாக பப்பாளி பழங்களை சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி நேரங்களில் இந்த மாதிரி அளவுகளில் பப்பாளி பழங்களையோ பப்பாளி இலை சாறுகளையோ எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நன்மை கிடைக்கும். இதை தாண்டி அளவுக்கு அதிகமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு தீமைகள் கிடைக்கும். ஸோ அந்த தீமைகள் என்னென்ன அப்படின்றதையும் நம்ம விளக்கமாக பார்ப்போம். ஸோ பப்பாளி பழத்தை நீங்கள் அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது வயிற்றுப்போக்கு உங்களுக்கு வந்து கடுமையான அளவில் ஏற்படும். இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பப்பாளி பழத்தில் பப்பைன் அப்படின்ற அந்த செரிமான நொதிகள் இருக்குது. இந்த செரிமான நொதிகள் நமக்கு செரிமானத்திற்கு வந்து உதவிகரமாக இருக்கும். ஆனால் இந்த செரிமான நொதிகள் உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக சேரும் பொழுது இது மலத்தை இன்னும் உங்களுக்கு மென்மையாக்கி கடுமையான வயிற்றுப்போக்குக்கு வழிவகுக்கும். அதனால் இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடணும்னா நீங்கள் அளவோடு தான் வந்து பப்பாளி பழத்தை எடுத்துக்கணும்.
பப்பாளி பழத்தை நீங்கள் அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய மூச்சு குழாய் வந்து சேதமடைய ஆரம்பிக்கும். ஸோ இதுக்கும் காரணம் பப்பாளி பழத்தில் இருக்கக்கூடிய அந்த லேட்டெக்ஸ் மற்றும் பப்பைன் போன்ற என்சைம்கள் தான். ஸோ இது நம்மளுடைய உணவு குழாயில் இறங்கும் போது அளவுக்கு அதிகமாக நீங்கள் சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா அது நெஞ்செரிச்சல் போன்ற இந்த மாதிரி பிரச்சனைகளை ஏற்படுத்தி உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா உணவு குழாயை சுருங்க வச்சிரும் அப்படின்றத ரிசர்ச் ஒன்றில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் நீங்கள் பப்பாளி பழத்தை அளவோடு சாப்பிடுங்க, அளவுக்கு அதிகமாக சாப்பிடாதீங்க. இன்னும் குறிப்பாக சொல்ல முடியும்னா தோல் சார்ந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்து ஏற்படலாம். ஸ்கின் டிசீஸ் வந்து ஏற்படும், அலர்ஜி உங்களுக்கு வந்து ஏற்படும். ஏன்னா எந்த ஒரு உணவுப் பொருளுமே ஒரு சில பேருக்கு வந்து பிடிக்காது. ஒரு சில பேருக்கு பிடிச்ச உணவே அதை அவங்க அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொண்டாலுமே ஒவ்வாமை அவங்களுக்கு ஏற்படும். இப்போ ஸ்கின் ஒவ்வாமை ஏற்படும், தோல் ஒவ்வாமை ஏற்படும், தோள்களில் அரிக்கக்கூடிய தோல் அழற்சி நோய்கள் ஏற்படும். அந்த மாதிரி கரோட்டினீமியா என்று சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை ஏற்படும். அதாவது தோல் நிறம் மாற்றம்னு சொல்லுவோம் கரோட்டினீமியா அப்படின்னா. அதாவது கைகள் மற்றும் கால்களில், உள்ளங்கால்கள் மற்றும் உள்ளங்கைகளில் மஞ்சள் நிறம் தோன்றுவது தான் கரோட்டினீமியா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கடுமையான வயிற்றுப்போக்கு, தோள்கள் சார்ந்த பிரச்சனையெல்லாம் கூட உங்களுக்கு வந்து ஏற்படும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா பப்பாளி பழத்தை அளவாக தான் வந்து எடுத்துக்கொள்ளணும். யாரெல்லாம் பப்பாளி பழத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்ற தகவல்களையும் நம்ம விரைவாக விளக்கமாக நம்ம பார்க்கலாம். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா குறைந்த ரத்த சர்க்கரை அளவு இருக்கிறவங்க, லோ சுகர் இருக்கிறவங்களாம் பப்பாளி பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. பப்பாளி பழம் ரத்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு உதவிகரமாக தான் இருக்கும். ஆனால் குறைந்த ரத்த சர்க்கரை உங்களுக்கு வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் பப்பாளி பழம் சாப்பிட்றது உங்களுக்கு நல்லது கிடையாது. பப்பாளி பழம் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய குளுக்கோஸ் அளவை வந்து குறைக்கக்கூடியது அப்படின்றதால குறைந்த ரத்த சர்க்கரை உங்களுக்கு இருக்கிறவங்களாம் பப்பாளி பழத்தை தவிர்க்கிறதே நல்லது தான். மேலும் இது வந்து குழப்பம், நடுக்கம், வேகமான இதய துடிப்பு போன்ற பிரச்சனைகள் அனைத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்திடும். அதாவது இந்த உங்களுக்கு லோ சுகர் இருந்து நீங்கள் பப்பாளி பழங்களை சாப்பிட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு குழப்பமாக இருக்கும், நடுக்கம் வரும், உடலில் வேகமாக ஹார்ட் பீட் வந்து ஹார்ட் வந்து பீட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் ஏற்படும். அதனால் நீங்கள் கவனத்தோடு தான் நீங்கள் வந்து இருக்கணும். அலர்ஜி உங்களுக்கு ஆல்ரெடி இருக்குன்னா நீங்கள் பப்பாளி பழத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது. முழுமையாக பழுக்காத பப்பாளி பழத்தில் இருக்கக்கூடிய பால் போன்ற தன்மை சிலருக்கு அலர்ஜி ஏற்படுத்தும். இதனால் தும்மல், சுவாசிக்கிறதுல சிரமம், இருமல் மற்றும் கண்களிலிருந்து நீர் வடிதல் இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இது ஏற்படுத்தும். எனவே பழுக்காத பப்பாளி பழத்தை நம்ம சாப்பிட்றத முற்றிலுமாக தவிர்க்கணும். ஆசைக்கு வந்து அளவே இல்லைன்னு சொல்லுவாங்க. எப்பயுமே நீங்கள் பழுத்த பப்பாளி பழத்தை மட்டுமே சாப்பிட்டு பழகுங்க. அதில் தான் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். வயிறு கோளாறு இருப்பவர்கள் பப்பாளி பழத்தை எடுத்துக்கொள்ளாமல் தவிர்ப்பதே வந்து நல்லது தான். ஏன்னா பப்பாளி பழத்தில் வந்து ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து அதிகமாக இருக்கிறதால இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நீங்கள் அளவாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய வயிறு சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணிடும். வயிற்று வலி, மலச்சிக்கல், சீரற்ற குடல் இயக்கம் இது எல்லாத்தையுமே சரி பண்ணிடும். ஒருவேளை நீங்கள் அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த பப்பைன் அப்படின்ற நொதி உங்களுக்கு அதிகமாக வர ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா வயிற்று பிடிப்புகள் ஏற்படும், வயிறு வீக்கம் ஏற்படும், குமட்டல் போன்ற உணர்வு ஏற்படும். எனவே பப்பாளி பழத்தை நீங்கள் அளவோட தான் சாப்பிடணும். ஒரு சில மெடிசன்ஸ் வந்து நீங்கள் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா பப்பாளி பழத்தை நீங்கள் சாப்பிடாம இருக்கிறதே நல்லது தான். அதாவது பிளட் தின்னிங், அதாவது ரத்தத்தினர் இருக்கக்கூடிய ரத்தத்தை மெலிக்கக்கூடிய மருந்துகள் நீங்கள் எடுத்துக்கொள்பவர்களாக இருந்தீங்கன்னா, அறுவை சிகிச்சைக்கு தயாராகும் போது கூடிய நபர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா பப்பாளி பழத்தை எடுத்துக்கொள்வதை நீங்கள் தவிர்க்கணும். ஹீமோபிலியா மற்றும் த்ரோம்போசிஸ் பிரச்சனை இருக்கிறவங்களாம் பப்பாளி பழத்தை சாப்பிட்றதை தவிர்க்கணும் அப்படின்றத மருத்துவர்கள் குறிப்பிட்றாங்க.
இதய கோளாறு இருப்பவர்கள் வந்து பப்பாளி பழத்தை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதய கோளாறு இருப்பவங்க பப்பாளி பழத்தை சாப்பிட்றதை ஏன் தவிர்க்கணும்னா, இதில் இருக்கக்கூடிய பப்பைன் அப்படின்ற அந்த என்சைம் வந்து உங்களுடைய இதய துடிப்பை இன்னும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எனவே உங்களுக்கு இதயம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா மருத்துவரை சந்தித்து ஆலோசனை பெற்றதுக்கு அப்புறம் தான் நீங்கள் பப்பாளி பழத்தை எடுத்துக்கணும். சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க பப்பாளி பழத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது. பப்பாளியில் அதிக அளவில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்குது. ஸோ இது வந்து ஒரு எனர்ஜி ட்ரிங்க்கு, ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய ஆக்சிஜனேற்றி. ஆனால் ஏற்கனவே சிறுநீரக கற்கள் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர்கள்லாம் இந்த ஊட்டச்சத்தை அதிகமாக உட்கொள்வது நல்லது கிடையாது. விட்டமின் சி அதிகமாக உட்கொள்வது கால்சியம் ஆக்சலேட்டை வந்து நமக்கு உண்டு பண்ணி சிறுநீரக கற்களை உருவாக்கும் அப்படின்றதால கிட்னி ஸ்டோன்ஸ் வந்து ஃபார்ம் ஆகிடும். ஸோ அதனால் அந்த ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னா நீங்கள் பப்பாளி பழத்தை வந்து அளவோடு தான் எடுத்துக்கணும். குறிப்பாக வந்து அசிடிட்டி பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு வந்து ஏற்படும்னா நீங்கள் பப்பாளி பழத்தை எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறது நல்லது தான். ஏன்னா பப்பாளி பழத்தில் அதிகப்படியான விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்குது. ஸோ இது ரெண்டுமே உங்களுக்கு வந்து ஒன்றா சேரும்போது என்ன ஆகும் அப்படின்னா அசிடிட்டி, நெஞ்செரிச்சல் அதை வந்து ஏற்படுத்தும், புளித்த ஏப்பம் தோன்ற அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கொண்டு வரும். அதனால் அந்த பிரச்சனை இருக்கிறவங்க பப்பாளி பழத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஹை புரோட்டீன் இருக்கக்கூடிய ஃபுட்ஸ் நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னா, உயர் புரத உணவுகள் எடுத்துக்கிறீங்கன்னா அது கூட நீங்கள் பப்பாளி பழத்தை சாப்பிடக்கூடாது. இப்போ மீன் போன்ற உயர் புரதம் இருக்கக்கூடிய உணவுகள், பால் பொருட்கள் இதெல்லாமே இருக்குன்னு வச்சுக்கலாம். ஸோ இது வந்து ஹை புரோட்டீன் ஃபுட்ஸ். பப்பாளி பழத்துலையுமே புரோட்டீன் இருக்குது, நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகளையும் புரதம், உயர்தர புரதம் இருக்கிறதால இது ரெண்டுமே ஒன்றா சேர்ந்து செரிமானம் ஆகிறதுல சிக்கலை ஏற்படுத்துறதால, செரிமானம் ஆகாமல் போகிறதால ஏற்படக்கூடிய அஜீரணம், அப்புறம் உங்களுக்கு வாந்தி, பேதி, தலை சுற்றல் இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படுத்தும். செரிமானம் ஆனதுக்கப்புறம் சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு, வாயு பிரச்சனை கூட உங்களுக்கு ஏற்படலாம். அதனால் நீங்கள் கவனமாக தான் வந்து இருக்கணும். பப்பாளி பழத்தை சாப்பிட்டோன்னே நீங்கள் ஒருபோதும் வந்து சில் வாட்டர் குடிக்கக்கூடாது. பப்பாளி பழங்களை சாப்பிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு தண்ணீர் குடிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் தோன்றுச்சு அப்படின்னா நீங்கள் வெது வெதுப்பான தண்ணீரை குடிக்கலாம், இல்லைனா நார்மல் வாட்டர் குடிக்கலாம். ஆனால் நீங்கள் ஒருபோதும் சில் வாட்டர் எடுத்துக்காதீங்க. அதே போல் சிட்ரஸ் அமிலங்கள் இருந்திருக்கக்கூடிய பழங்களை வந்து இந்த ஆரஞ்சு பழம், எலுமிச்சை பழம் இந்த மாதிரி பழங்களையும் பப்பாளி பழத்தோட சேர்த்துக்கொள்ளக்கூடாது. இது ரெண்டுத்துலையுமே விட்டமின் சி இருக்கிறதால தான் உங்களுக்கு முன்னாடி அசிடிட்டி ஏற்படும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்கோம். முட்டையோட நீங்கள் பப்பாளி பழத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒருவேளை முட்டையோட பப்பாளி பழத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல் இந்த மாதிரி செரிமானம் சார்ந்த அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் முட்டையோடையும் பப்பாளி பழத்தை எடுத்துக்காதீங்க. உயர்தர கொழுப்பு உணவுகளோடையும் பப்பாளி பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளாதீங்க. இது செரிமானத்தை கடுமையான அளவில் பாதிக்கும். எனவே இந்த மாதிரியான தீமைகள் ஏற்படக்கூடாது அப்படின்னா அளவாக பப்பாளி பழத்தை எடுத்துக்கோங்க. பப்பாளி இலை சாறையும் அளவாக எடுத்துக்கோங்க. சேர்க்கப்படக்கூடாத உணவுகளோட பப்பாளி பழத்தை சேர்த்து சாப்பிட்டு தீமைகளை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளாதீங்க. நன்மைகளை மட்டுமே பெற்றுக்கொண்டு நலமோடு இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.